உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். பெரியாரை அண்ணன் சீமான் அவர்கள் போட்டு பொளக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேலு தமிழ்நாட்டு அரசியல் களமே ரொம்ப கலகலகலான்னு போய்கிட்டு இருக்கு. ஒரு 20-20 மேட்ச் பார்க்குற மாதிரி இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அதே நேரத்தில் விறுவிறுப்பாகவும் போய்கிட்டு இருக்கிற இந்த மேட்ச்ல திமுக எப்படியாவது சீமானை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி நிறைய பாலை போட்டு அவர் அவுட் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஏன் அவர் அவுட் ஆகணும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா, அஸ்திவாரத்தையே சீமான் ஆட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா திராவிட மாடலின் அஸ்திவாரமே யாரு? பெரியார். திமுக எப்படியாவது சீமான் அண்ணன் அவுட் ஆக்கிடணும்னு சொல்லி பால் மேல பால் போட்டே இருக்காங்க. அந்த பால் போட்ட பால்லாம் என்னாச்சு, அது ஏன் புஸ்வானமா போச்சு, அதை யார் யாரை வச்சு அந்த பாலெல்லாம் போட்டாங்க, இப்படிப்பட்ட செயல்களை செய்யற இந்த திமுக வருங்காலத்துல எதையும் என்னென்ன செய்ய துணிவாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்த்துருவோங்களா? வாங்க போய் பார்ப்போம்.
இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, தெய்வத்தினுடைய கடமை.
முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் போட்டு பொல பொலன்னு பொழந்த உடனே என்ன பண்றதுன்னு இந்த திமுக தலைமைக்கு தெரியல. சரி, இதுக்காக நம்ம சீமானை ஒழிச்சு கட்டுறதுக்குன்னே ஒருத்தர் கட்சியில நம்ம சேர்த்தமே, சீமான் கட்சியிலேருந்து ஒருத்தனை சேர்த்தமே, அவனை கூப்பிடுவான், அவன் தான் இதுக்கு சரியான ஐடியா கொடுப்பான்னு சொல்லி வேக வேகமாக போனா போட்டு ராஜீவ்காந்தியை வர சொல்லியிருக்காங்க. ராஜீவ்காந்தியை நிற்க வச்சு, எப்பா சீமானை பத்தி எல்லாமே உனக்கு தெரியும்னு தானே உனக்கு கட்சியில வச்சு சேர்த்தோம், இப்படி நெடுமரம் மாதிரி நின்றுகிட்டே இருக்கியே, அந்த ஆளை ஒழிச்சு கட்டுறதுக்கு, ஆஃப் பண்றதுக்கு, அவுட் ஆக்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லியா அப்படின்னு கேட்க, அவரும் ஐயா கவலைப்படாதீங்க ஐயா, சூப்பர் ஐடியா வச்சிருக்கிறேன், நானே ஒரு வக்கீல், அதனால வக்கீல் சம்பந்தமாவே சொல்றேன், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நம்ம அல்ல கைகளுக்கு எல்லாருக்கும் ஒரு போனை போட்டு எல்லா பக்கம் இருந்து அவர் மேல வழக்கு போட சொன்னோம்னா அங்க இங்க அலையிறதுக்கே சீமானுக்கு நேரம் சரியா போயிடும், அவர் டயர்ட் ஆகி ஆப் ஆயிடுவாரு. அது மட்டும் இல்லாம எப்படி நம்ம தண்டனை வாங்கி கொடுத்தோம்னா அந்த ஆள் தேர்தலில் நிற்க முடியாது அப்படின்னு ஐடியா கொடுக்க, இன்னைக்கு தாயா நீ கட்சியில சேர்ந்ததுக்கு நல்ல பிரயோஜனமான ஐடியா சொல்லியிருக்குன்னு ஐயா நம்முடைய திராவிட மாடல் ஐயா முதல்வர் ஐயா பாராட்டு தெரிவிச்சு அவருக்கு வெகுமதியும் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அனுப்பின உடனே அடுத்த நாள் காலையில தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அவங்க அல்ல கைகள்லாம் சேர்ந்து அண்ணன் சீமான் மேல பெரியாரை வந்து ஒரு கேவலமா பேசிவிட்டாரு அப்படின்னு சொல்லி அங்க இங்க எல்லாம் போட்டு கேஸ வழக்கு போட்டாங்க. எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு ஒரு நாள் முழுக்க வழக்கு போட்டு முடிச்சாச்சு. அடுத்த நாள் ஐயா பகல் எல்லாம் தங்களுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு நம்ம முதல்வர் ஐயா வந்து சாயந்தரமா வந்து சோபால உட்காந்து டிவியை பார்க்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தொலைபேசி அழைப்பு வருது. அது வேற யாரும் இல்லை, திமுகவுடைய வழக்கறிஞர்கள் ஒருத்தர் தான் ஃபோன் பண்ணி சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி கேனத்தனமான ஐடியா உங்களுக்கு யார் யா கொடுத்ததுன்னு கேட்க, யோ என்னையா சொல்ற, ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டா, நாம போய் எல்லா கோர்ட்லயும் போய் மொக்கதாயா வாங்கணும், ஏன்னா பெரியார் அந்த அளவுக்கு மோசமா பேசியிருக்காரு, அது எல்லாத்தையும் கொண்டாந்து அவங்க கோர்ட்ல கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, பெரியார சீமான் மட்டும் பேசல, சீமானுக்கு முன்னாடியே நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, அதையே அவங்க கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்ப ஜட்ஜையா நம்மளை ஜோட்டால அடிப்பாரு. அது மட்டும் இல்லாம அவங்கெல்லாம் பேசும்போது நவத்வாரத்தையும் மூடிக்கிட்டு இருந்தீங்களே, இப்ப மட்டும் உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாம் வந்துருச்சான்னு கேட்டாருன்னா நம்ம தும்ப பூவுல தூக்குதாயா மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்ல, அடாடாடாடா இவன் பேச்ச கேட்டு கேஸ் கொடுத்தது பெரிய தப்பா போச்சு, இந்த பாலையும் சீமான் தான் சிக்ஸ் அடிச்சானா, என்ன பண்றது, அடுத்தது என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு நடு ராத்திரில விட்டத்தை பார்த்து யோசிக்கும் போது ஒரு யோசனை தோணுச்சு. இந்த மாதிரி கிடுக்கு புடியான நேரத்துல சொல்ற கிறுக்குத்தனமா பிளான் பண்றதுக்கு ஒரு ஆளுதான் வேணும். அது வேற யாரு, நம்ம அறிவாலயத்தின் மிகச்சிறந்த அறிவாளி, கோபாலபுரத்தின் பீர்பால் ஐயா RS Bharathi தான் அவருக்கு ஞாபகம் வந்திருக்காரு. ஐயா RS பாரதியை கூப்பிட்டு, ஐயோ என்னையா அவன் பெரியாரை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருக்கான் அந்த சீமானு, இப்படியே போச்சுன்னா திராவிட மாடல் என்னையா ஆவறது, திராவிட அஸ்திவாரமே கலங்கி போயிரும் ஐயா அப்படின்னு சொல்ல, ஐயா இன்னும் கவலைப்படாதீங்கய்யா, நான் ஒரு சூப்பரான ஐடியா சொல்றேன். நம்ம கிட்ட சம்பளம் வாங்கிட்டு நிறைய தடிமாடுங்க நிறைய பேர் வெட்டியா தான் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இப்ப வேலை கொடுப்போம், எல்லாத்தையும் நான் தட்டி எழுப்பி கூட்டிட்டு வாரேன், அவங்களெல்லாம் போய் சீமான் வீடுಗೆ முற்றுகையிட சொல்லுவோம், கேவலமா பேச சொல்லுவோம், அப்ப அவன் வந்து பயந்துருவான், இனிமேல் இந்த டாபிக் விட்டுட்டு வேற டாபிக் சீமான் போயிடுவான் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்க ஒண்ணு இவரு கேட்டிருக்காரு, யோ இப்பதானே பல்கலைக்கழக அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை வந்து எல்லாரும் போராட்டம் பண்ண வந்தாங்கன்ட்டு யாருக்குமே நம்ம பர்மிஷன் கொடுக்கலையே, இப்ப இதுக்கு மட்டும் பர்மிஷன் கொடுத்தா நம்மளை கேவலமா பேசுவாங்க ஐயா, கல்வி கழுவி மக்கள் ஊத்துவாங்க ஐயா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஐயா சொல்லியிருக்காங்க, நம்ம RS Bharathi ஐயா சொல்லியிருக்காங்க, ஐயா மக்கள் கழுவி கழுவி ஊத்துறது நமக்கு என்ன புதுசா ஐயா, கடைசியில ஓட்டு போடுற நேரத்துல காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க ஐயா, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம ஆளுங்களுக்கு வேலை கொடுங்க, சூப்பரா செய்வாங்க கருஞ்சட்டை தோழர்கள், நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி இவர் பல வாகனங்கள் எல்லாம் தயார் பண்ணி பல பொருளாதார உதவிகள்லாம் செஞ்சு அதுக்கு முன்னாடி 3-4 தளபதிகளை ஏற்பாடு பண்ணி நம்ம அக்கா சுந்தரவல்லி, கூ ராமகிருஷ்ணன், நம்மளுடைய ஐநா புகழ் திருமுருகன் காந்தி, இவங்க எல்லாத்தையும் முன்னாடி தளபதிகள் மாதிரி போட வச்சு ஆளுக்கு 500 காசு கொடுத்து ஏகப்பட்ட ஆளுங்களையும் கூட்டிட்டு வந்து எல்லாரும் பயங்கரமா சொல்லி போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனா நடந்தது என்ன ஆகி போச்சுன்னா, சீமான் இது வரைக்கும் பேசாததெல்லாம் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பெரியார் போட்டு பொல பொலன்னு பொழக்க, தொலைக்காட்சிக்காரங்கெல்லாம் இதை விட்டு போராட்டத்தை விட்டுட்டு வீடு முற்றியை விட்டுட்டு சீமான் பேசுறதைய காட்ட, சீமான் வீட்டு பிரியாணியை காட்ட, சீமானுக்கு இன்னும் பப்ளிசிட்டி அதிகமா போக கடுப்பாயிட்டாரு நம்ம முதல்வர் ஐயா அவர்கள். ஐயோ இந்த ஆளுகிட்ட ஐடியா கேட்டு இப்படி வீணா போச்சே. ஆழ்ந்த யோசனையில் இருக்கும்போது நான் நினைக்கிறேன், அன்னைக்கு நைட்டு நம்ம முதல்வர் ஐயா தொலைக்காட்சியில சீவலப்பேரி பாண்டி படம் பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மீசையை பார்த்த உடனே மீசக்காரன் நண்பா அப்படின்னு மீசக்காரன் நண்பனாகிய திருமணம் கடந்த உறவு கண்டுபிடிச்ச நம்ம ஐயா ஞாபகம் வந்திருக்காரு. உடனே அவருக்கு போன் போட்டு, யோ நீ தானே அதிகமா சீமானை திட்டிட்டே இருப்ப, வேற யாரும் இல்லை நம்ம ஐயா சுபவியை தான் சொல்றேன், ஏதாவது ஒரு நல்ல ஐடியா குடியா, இவங்க சொல்ற ஐடியாவெல்லாம் வீணா போச்சு, நம்ம போடுற பாலெல்லாம் அவங்க சிக்ஸர் அடிச்சு அவங்க ரன் எடுத்துட்டு இருக்காங்க, ஒரு நல்ல ஐடியா குடியான்னு கேட்க, ஐயா ஒன்றும் பயப்படாதீங்க, என்கிட்ட ஒரு அருமையான ஐடியா இருக்கு, அதை நான் சொல்றேன், இறக்கி விடுவோம், சீமான் இந்த பால்ல காலி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது என்ன ஐடியானா, ரொம்ப நாள் கோமாவில் இருந்த ஒரு டைரக்டரை பிடிச்சி சீமானும் தலைவரும் எடுத்த போட்டோ எடிட்டிங் பண்ணது அப்படின்னு சொல்ல வைப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்க, அந்த ஹார்ட் டிஸ்கை சீமான் கட்சியிலிருந்து வந்திருக்கால தண்டத்துக்கு ஒரு ஆள் இருக்குதே, அந்த ஆளை தான் வாங்கிட்டு வந்தாருன்னு சொல்ல வச்சோம்னா இயக்கத்துக்கும் தலைவருக்கும் சீமானுக்கும் தொடர்பே இல்லைங்கிற மாதிரி ஆகி மொக்க பல்ப் வாங்குவாரு. பயங்கர அவமானம் ஆயிரும். ஏன்னா அந்த போராட்டத்தை வச்சு தானே சீமான் குதிச்சுக்கிட்டு இருக்கிறான், அந்த போட்டோ வச்சு தானே சீமான் குதிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவர் சொல்ல, ஆஹா இது நல்ல ஐடியாவை இருக்கு, இது ஒர்க் அவுட் ஆகுமாய்யா அப்படின்னு கேட்க, ஒர்க் அவுட் ஆகுங்க ஐயான்னு சொல்ல, உடனே இவங்க அந்த போட்டோ எடிட்டிங் பண்ணுது, அந்த போட்டோ வந்து ஒரிஜினலே கிடையாது அப்படின்னு ஒரு ஆள் பேட்டி கொடுக்க அது பயங்கரமா பரவ, அருமையான யார்க்கர் போட்டிருக்கோம், இந்த பந்துல சீமான் காலி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த வர்ற வீடியோல போட்டோ உண்மைதான், அவர் சந்திச்சது உண்மைதான் கொளத்தூர்மணி சொல்ல, அந்த போட்டோ உண்மைதான்னு சொல்லி டெஸ்ட் ரிப்போர்ட் சொல்ல, அது சம்பந்தமா நிறைய பேர் வந்து வெளிநாடுகள்ல இருந்தா வீடியோ போட்டு அந்த போட்டோ உண்மைன்னு சொல்ல, மொத்தமா இந்த பால்லையும் சிக்ஸ் அடிச்சிட்டாரு சீமான். இதுல பயங்கர காண்டாகி போயிட்டாரு நம்ம முதல்வர் ஐயா அவர்கள். யோ, இந்த மீசக்காரனை நம்பியும் அடிக்கிறது பல்பு தான் வாங்கணுமா, ஓ என்னடா பண்றது, எல்லா பாலையும் இவனுக்கு சிக்ஸ் அடிக்கிறாங்களே, எப்படியாவது சீமானை தடுத்து நிறுத்தி ஆகணுமே, இல்லைன்னா திராவிட மாடல் வீணா போயிருமே, திராவிட அஸ்திகாரம் அசைஞ்சு போயிருமேன்னு சொல்லி என்ன பண்றது யோசிச்சவருக்கு நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. நம்ம கட்சியில இருக்கிறவங்களாம் இதுக்கு எவனும் லாய்க் பட மாட்டான், எவனுக்கும் மூலியே இல்லை போல, வேற கட்சியில இருந்து ஒரு ஆளை பிடிச்சி ஆலோசனை கேட்போம், யாரை கேட்போம்னு சொல்லும் போது நம்ம தோழமை சுட்டல் ஐயா திருமாவளவன் தான் ஞாபகம் வந்திருக்காரு. ஆஹா, இந்த நேரத்துல வேற கட்சியிலிருந்து ஒருத்தரை கூப்பிட்டாதான், அதுவும் திருமாவளவன் மாதிரி நல்ல ஒரு அறிவாளியை கேட்டாதான் கரெக்டான ஐடியா கொடுப்பாங்க சீமானை வந்து அவுட் ஆக்குறதுக்கு, அவர்கிட்ட கேட்போம்னு கேட்க, அதுக்கு ஐயா திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா நேரடியா நான் களத்துல இறங்குனா சீமான் தம்பிகள் கழுத்து கழுத்துன்னு என்னை கழுத்து எடுத்துருவாங்க, அதனால சீமானை திட்டுறதுக்குன்னே என் கட்சியில ஒரு பிரிவு ஒண்ணு வச்சிருக்கேன், அந்த பிரிவோட தலைவரை உங்ககிட்ட அனுப்பி வைக்கிறேன், அவரு உங்களுக்கு சூப்பரான ஐடியா கொடுப்பாரு, அதை வச்சு நீங்க சீமானை அவுட் ஆக்கிடலாங்க ஐயா அப்படின்னு சொன்னார். இப்ப உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், அந்த பிரிவினுடைய தலைவர் யாருன்னா வேற யார், அவரே தான், சாட்சாத் வன்னியரசே தான். வன்னியரசு உடனே போய் அங்க ஆஜராக நம்ம முதல்வர் ஐயா வன்னியரசு கிட்ட, நீதானே அதிகமா சீமானை திட்டிக்கிட்டே இருப்ப, ஏதாவது ஒரு நல்ல ஐடியா சொல்லியா, எப்படியாவது சீமானை அவுட் ஆக்கிடணும், அவுட் ஆக்கலைன்னா இந்த திராவிடமே இல்லாம போயிடும், இவன் போட்டு பொல பொலன்னு இந்த சீமான் பொழக்கிறாயா அப்படின்னு கேட்க, ஐயா ஒன்றும் கவலைப்படாதீங்க, அருமையான ஒரு ஐடியாவோட வந்திருக்கு. இந்த டென்மார்க்ல தலைவரோட அண்ணன் மகன் ஒருத்தன் இருக்கிறான், அவனை கூட்டிட்டு வந்து ஊடகத்துல தலைவருக்கும் இயக்கத்துக்கும் சீமானுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை, சீமான் வந்து ஊரை ஏமாத்துறாரு, சீமான் வந்து இளைஞர்களை வந்து ஏமாத்துறாருன்னு சொல்லி போட்டு விட்டோம்னா எல்லா ஊடகங்களும் இதையே எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த அவமானத்துல இந்த சீமான் வந்து பெரியாரை பேசுறது நிறுத்திடுவாரு, நமக்கு தான் அவர் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல நீ நல்ல ஐடியா தானே சொல்ற அப்படின்னு ஐயாவும் வந்து மெச்சி அனுப்பியிருக்கிறார். இவங்க அண்ணன் மகனை வந்து பேட்டியை ஒளிபர பார்க்க அது எல்லா தொலைக்காட்சியிலையும் பயங்கரமான விவாத பொருளாக. ஆனா நடந்தது என்னன்னா, உலகத்துல இருக்கிற எல்லா தமிழர்களும் ஒண்ணு சேர்ந்து இயக்கத்துக்கும் தலைவருக்கும் எதுக்குமே அண்ணன் மகனுக்கு சம்பந்தம் இல்லை, அண்ணன் குடும்பத்துக்கே சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஆதாரபூர்வமா நிரூபிச்ச உடனே இந்த பாலையும் சீமானும் சீமான் தம்பிகளும் தான் சிக்ஸ் அடிச்சுட்டாங்க. ஆனா நீங்க எப்பயும் மனம் தளரவே கூடாது இந்த திமுக காரங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஐயா சுபவீ அவர்கள் 11 பேர் கொண்ட ஒரு குழுவை நியமிச்சு நைட்டும் பகலும் சீமானை எப்படி ஒழிச்சு கட்டுறது, புதுசு புதுசா எப்படி பிளான் போடுறது, புதுசு புதுசா எப்படி பால் போடுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதனால நிறைய பந்துகள் இனி வர இருக்குது. எல்லாம் எதிர்கொள்வதற்கு நாம் தமிழ் கட்சியும் சீமானும் தம்பிகளும் தயாராகவே இருக்காங்க. இதுல இன்னொரு கூடுதல் தகவலை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஈரோடு காங்கிரஸ் மேல ஐயா முதல்வர் செம்ம கடுப்புல இருக்காராம். ஏன்னா சீமானுடைய பிரச்சாரத்தை இந்த ஈரோடு காங்கிரஸ்காரங்க தடுத்துருவாங்க, ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்கன்னு பார்த்தா சீமான பிரச்சாரத்தை தடுக்கிறதுக்கு 3 பேர் போயிருக்காங்க காங்கிரஸ்ல. போலீஸ்காரங்களே வேற வழியே இல்லாம அடப்பாவிகளான 3 பேர்த்தையும் அலைக்கா தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமேல இவங்க கூப்பிட்டு டோஸ் விட்டுருக்காங்க. என்னையா ஐயோ காங்கிரஸ்ல 3 பேர் தான் இருக்குதுங்களா ஐயா அப்படின்னு கேட்க, ஐயா ஈரோடு காங்கிரஸ் நிலைமை அப்படித்தான் ஐயா இருக்குது, மன்னிச்சிருங்க ஐயான்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பிரச்சனையும் ஊத்திக்கிட்டு போயிருச்சு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.